ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தான் பார்க்க போகிறோம். அப்புறமே இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃபஸ்ட்டு வந்து வெள்ளியோட விலையை பார்க்கலாம், அப்புறம் தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளியோட விலையிலே பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி ஜூலை மாதம் பதினோராம் தேதி ஒரு கிராம் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா பத்து பைசா இன்றைக்கி. அதுக்கு பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா, இன்றைக்கி வந்து பத்து பைசா அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா எண்பது பைசா. நேரத்தைக்கு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, இன்றைக்கி வந்து எண்பது பைசா அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி மூணு, நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா, இன்றைக்கி வந்து ஒரு ரூபா அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி பத்து, நேரத்துக்கு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம், பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா வந்து பத்து கிராம் பத்து ரூபா மட்டும்தான் அதிகமாகிருக்கு. அப்புறம் ஆயிரம் கிராம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நூறு, நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம், பார்த்திங்கன்னா நூறுரூவா வந்து இன்றைக்கி வெள்ளியோட விலை வந்து அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க இந்த சேனலை நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இது இது வந்து பதினோராந்தேதி ஜூலை மாதம் இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, பார்த்திங்கன்னா அறுபது ரூபா அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்திங்கன்னா எழுபத்தொம்பதாயிரத்தி இரநூறு, நேரத்துக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது, பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரம், நேரத்துக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி நானூறு, பார்த்திங்கன்னா அறுநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது லட்சத்தி தொள்ளா ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம், நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா வந்து வெளி இருபத்தி நாலு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் வந்து இந்த வீடியோவில் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுபத்தஞ்சி, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இருபது, பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது, பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி இரநூறு, பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ரெண்டாயிரம், பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம இந்த சேனலில் பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
அப்புறம் இந்த வீடியோவில் எழுபத் இருபத் பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது, பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது, பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி எண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு, பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா வந்து அதிகமாக இருக்கு அதிகமாகிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மறுபடியும் இந்த வீடியோ போட முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.